Muthukumaran அவர்கள். ஸோ யார் சாமி இவரு அப்படின்ற மாதிரி அவரை வெறுத்தவர்கள் கூட அவரை வந்து பார்த்து யார் சாமி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவரை வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை பத்தி கமல்ஹாசன் அவர்கள் முதலாவது சீசன்ல சொல்லியிருப்பாங்க, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு. அதோட மீனிங் என்ன அப்படின்னா, ஈவன் அது ஒரு 1 hour episode ஒரு 45 55 மினிட்ஸ் போடக்குள்ளேயே ஒருத்தருடைய கேரக்டரை வச்சுதான் மக்கள் வந்து ஓட் போடுறாங்களே தவிர நிறம், கலர், உருவம், அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து, பிசிக்கல் ஸ்ட்ரென்த்து அதெல்லாம் வந்து இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய கேரக்டர், அதுக்கப்புறம் உங்களுடைய மென்டாலிட்டி, நீங்க வந்து எப்படிப்பட்ட ஆளு, எப்படி எப்படி இந்த பச்சோந்தி மாதிரி நிறம் மாறாம நீங்க ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கீங்க அப்படின்னது. லேர்னிங்ன்றது வேற, நடிச்சு மாத்துறதுன்றது வேற. ஸோ அப்ப யாரையும் உண்மையா இருக்காங்க அப்படி என்பதை வச்சுதான் மக்களோட ஓட் வந்து அமைந்திருக்கு. அப்படிப்பட்ட நபர்கள் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. சீசன் 7 அங்க வின்னர் பிரதீப் ஆண்டனி. அவர் இல்லாதபடியா மக்களோட வேட்டை தான் நடந்துச்சு, ரிவெஞ்ச் தான் நடந்துச்சு, ஜஸ்டிஸ் ஃபார் பிரதீப் தான் நடந்துச்சு. ஒருத்தங்க வெல்லோன்னு நடக்கல. சீசன் 7 வந்து இந்த நடந்து முடிந்த 7 சீசன்லையும் தூக்கி வச்சாச்சு. ஏன்னா 35 நாள் அந்த ஷோ முடிஞ்சு சரியா. மீதி 6 இதுலையுமே வந்து யாரு அவங்க அவங்களா இருந்தாங்க, உண்மையா இருந்தாங்க, நல்ல மனசு பிளஸ் ஹார்ட் ஒர்க் இந்த ஷோக்கு போட்டாங்க அப்படியோ அந்த நபர்கள் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவருடைய செயல்களை வந்து இந்த பிக் பாஸ் வீடியோ வெளிச்சம் போட்டு காமிக்குது. முத்து அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் இந்த பிஆரை வச்சுட்டு வந்த மக்கள் சப்போர்ட்டே இல்லாத, மக்களோட ஓட்டே இல்லாத, வெறும் பெய்ட் போட்ஸோட ஓட் மட்டும் இருக்கிற இந்த பிஆர் சௌந்தர்யா அக்கா, 20 வயசு சாச்சனாக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி கூட இந்த 30 வயசு சௌந்தர்யாவுக்கு இல்லை. நான் வியந்து பார்ப்பேன் மக்களே, 30 வயது ஒரு நபர் வந்து எப்படி இப்படி அதாவது இப்ப நம்ம வயசு ஆக ஆக நமக்குன்னு இப்ப நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம ரூமுக்குள்ள இல்ல நம்ம வீட்டாக்களோட இல்ல நமக்கு நல்லா பழகின நண்பர்களோட நம்மளுடைய குணத்தை காமிக்கிறது வேற. ஆனா இத்தனை கமரா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போட்டு ஒரு நபர் அசிங்கங்களும் கேவலங்களும் வன்மங்களும் குப்பத்தனமான விடயங்களும் பண்றாங்க அப்படின்னு கூட நான் நினைச்சு பார்ப்பேன், எப்படிப்பட்ட ஆளியா இது அப்படின்னு. அப்ப கமரா இல்லாத இடத்துல எல்லாம் இந்த சௌந்தர்யாவோட குணங்களை நினைச்சு பார்க்கக்குள்ள எப்பா சாமி அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு கூட தினம் ஒவ்வொரு நாளுமே அந்த பிக் பாஸ் வீடு முத்து அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த சௌந்தர்யா, ஜாக்லினு, அப்புறம் வந்து இந்த ஜெஃப்ரி, அன்ஷிதா, அருண் இவங்கள்ல இருந்து முத்து அவர்கள் எவ்வளவு தூரம் உயர்ந்தவர் அப்படி என்பதை காமித்து கொண்டிருக்கு. அந்த ரீதியில முத்துக்குமரன் அவர்கள் அருண் இது ராணா விடயத்துல ஈவன் அந்த சண்டே சாட்டர்டே எபிசோடுக்கு அப்புறம் கூட வந்து ராணவ் அவர்களுக்கு பல தடவை மோட்டிவேட் பண்ணியிருப்பாரு.
இப்ப நேத்து கூட பல விடயங்கள் முத்து அவர்கள் ராணவுக்கு துணை நின்றாங்க. இப்ப கூட நீங்க ப்ரொமோல பார்த்திருப்பீங்க, முத்து அவர்கள் தான் வந்து ராணவுக்கு பக்கத்துல வந்து இருப்பாங்க. சரிங்களா? பல விடயங்கள் வந்து முத்து அவர்கள் வந்து இது வந்து ஒரு போட்டி, 50 லட்சத்துக்கான ஒரு போட்டி, இதுல நம்ம இன்னொருத்தனோட திறமைய சொன்னா இல்ல இன்னொருத்தனை ஊக்குவித்தா அது நமக்கு கிடைக்காது அப்படின்னு இல்லாம இவன் அத்தனை பேர் முதுகுல குத்துறவனை கூட நல்லா பண்ணியிருந்தா நல்லா பண்ற, அவன் தான் நல்லா பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்றாருல. நேத்து ராணவ் அவர்கள் அந்த விஷாலோட இதுல வந்து ஏறினோடனே முத்து சொல்லுவாங்க கேம் சேஞ்சர் ராணவ் அப்படின்னு. அப்ப இது யாராலையுமே யாருக்குமே அந்த சொல்ல மனசு வராது. நான் கூட அந்த இடத்துல இருந்திருந்தா அப்படி சொல்லியிருக்க முடியாது. அதனால நான் முத்துவை வியந்து பாக்குறேன், யார் சாமி இவர் அப்படின்ற மாதிரி. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் வீடு, இந்த 24 மணி நேரம் லைவ், ஈவன் எடிட்டர் கூட 1 ஹவர்ல கட் பண்ணி கட் பண்ணி போட்டா கூட அந்த முத்துவோட நல்ல குணங்கள் எல்லாத்தையும் தாண்டி அந்த காற்று மாதிரி, காற்றுக்கு வேலி இல்லைன்ற மாதிரி காற்று மாதிரி அப்படியே வருது, மக்களுக்கு காமிக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு என்னதான் பிஆர் டீம் 11 லட்சம் 12 லட்சத்தை வாங்கி பெரிய சிஸ்டங்களை வச்சு அன்அபிஷியலி ஓட்டே இல்லாத இந்த சௌந்தர்யாவுக்கு ஓட்டை போடுற மாதிரி ஒரு பொய்யான ஒரு ஓட்டை போட்டாலும் எலும்பு துண்டை வீசி வணக்கம் மக்களே அப்படின்ற ஒரு கோமாளிக்கு காசை கொடுத்து, துபாயில இருக்கிற ஒரு கோமாளிக்கு காசை கொடுத்து நீ சௌந்தர்யாவை பத்தி பேசு, முத்துவை பத்தி தப்பா பேசு, ரெண்டையும் இணைச்சி வச்சு பேசு, கோபுரத்தையும் இன்னொரு இதையும் இணைச்சி வச்சு பேசு அப்படின்னு சொன்னாலும் அதுகளோட உண்மையான குப்பத்தனங்களும் வன்மங்களையும் வந்து இந்த பிக் பாஸ் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜெஃப்ரி அப்படின்றவன் அவனை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். அவர் வந்த இடத்துலயே எவ்வளவு தங்கமான பிள்ளைகள் இருக்கு, திறமையான நபர்கள் இருக்காங்க, உண்மையிலேயே வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஆனா இந்த ஆள் வந்து அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தவர்களை யூஸ் பண்ணதா இருக்கட்டும், கலாச்சார சீர்கேடுகள் பண்ணதா இருக்கட்டும், ஈவன் ராணவ பொம்மை டாஸ்க்ல மூஞ்சியில குத்துனது, எல்போ கிக் மூஞ்சியில குத்துனது 2 தடவை கிக் பண்ணியிருப்பான், அப்புறம் இப்படி ஓன் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த டாஸ்க்ல ராணவ் வலியால துடிச்சு கொண்டிருக்க அவன் நடிக்கிறான் அப்படின்னு அந்த ஆள் சொல்றான். சோ இப்ப இந்த ஜெஃப்ரி எப்படி ஒரு கேடு கட்டவன் அப்படி என்பதற்கு பொம்மை டாஸ்க்லயே இவன் குத்துனா, எல்போல குத்துனா, இதால குத்துனா, 2 தடவை குத்துனா. ஆனா அப்ப இப்படி பண்ணுவான். இப்ப என்னன்னா அந்த நபரை இவன் தான் டேமேஜ் பண்ணவன், அட்டாக் பண்ணவன், அதுக்கப்புறம் இவன் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்றான். சோ ஜெஃப்ரியோட குணத்தை நீங்களே கண்டுகொள்ளுங்க. இந்த நபரெல்லாம் எப்பயோ வெளியில போக வேண்டியிருக்க நபர் மக்கள். சரி, இது ஒண்ணு. அடுத்தது வந்து அன்ஷிதா. அதாவது இந்த டெவில் டாஸ்க்ல நான் வந்து டெவிலா இருந்தா இப்படியெல்லாம் பண்ணணுமா, மனசாட்சியா இல்லையான்னு நாடகம் போட்டுச்சு. இன்னைக்கு வந்து அந்த மனுஷன் அப்படி துடிச்சு கொண்டிருக்கேன், அவன் நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்னுச்சு. பட் பிறகு வந்து அந்த உண்மை தெரிஞ்சாலும் அந்த அம்மா மன்னிப்பு கேட்டுது. அதனால அதை கொஞ்சம் விட்டுறலாம். ஆனா இன்னொன்று இருக்கு, இந்த சௌந்தர்யா அப்படின்றது நேத்து முத்துக்குமாரன் அவர்கள் அதோட முகத்திரையை கிழிச்செறிஞ்சாரு. இது வந்து பக்கா சேஃபா நடிக்குது, ஃபேக்கா நடிக்குது, 3 மூட் வச்சிருக்கு. அது ஒன்னு ஆக்ஷன் மூட்டுன்ற இதுல ஏதோ கர்மம் பண்ணும், அது வந்து மாட்டுப்பட்டிச்சோன்னு கியூட் மூட்டுன்றதுல ஏதோ ஒன்று பண்ணும் அப்படின்னு முகத்திரையை கிழிச்செறிஞ்சாரு முத்துக்குமரன் அவர்கள், இந்த PR Soundarya அக்கா அதோட முகத்திரைய.
இன்னைக்கு வந்து என்னன்னா அந்த மனுஷன் கையில கட்டு போட்டு கொண்டு இருக்காரு. ஈவன் பிக் பாஸ் டீமே வந்து சொல்லுது அவர் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காருன்னு. அப்ப வந்து திரும்ப வர்றாரு, கட்டு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து அந்த மனுஷனோட வேதனையை பத்தி, அந்த அவருடைய பெயினை பத்தி நக்கல் அடிக்கிற விதமா பேசுது. ஜெஃப்ரி கிட்ட வந்து அப்படி வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு குணம் இதுக்கு? பேயா நடிக்க சொன்னா இந்த அம்மா கேளாதான். டெவில் ஏஞ்சல்ஸ் டாஸ்க்ல, ஏஞ்சல்ஸ் டெவில் டாஸ்க்ல பேயா நடிக்க சொன்னா அப்படியெல்லாம் வராது, அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களாம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய குணத்தை பாத்தீங்களா? அதான் அந்த டாஸ்க் நடக்கக்குள்ளேயே வந்து பல பேர் சொல்லியிருப்பாங்க, இவன் அன்ஷிதா கூட சொல்லியிருப்பாங்க, இவங்க வந்து வாழ்றதே பே மாதிரி தான், ஆனா ஒரு டாஸ்க்கு பே மாதிரி பாடுன்னு சொன்னா முடியாது அப்படின்ற மாதிரி. ஏன் இந்த கேவலம்? எனக்கு புரியல மக்களே. அப்பன் காசு நிறைய இருந்துச்சுன்னா புத்தி வளராதா? இல்ல இந்த அடுத்த மனிதர்களை மனிதர்களா பாக்குற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வராதா? அது எனக்கு தெரியல மக்களே. பிறகு எல்லாருடம்புலையும் ரத்தம் சோப்புல தான் ஓடுது. அப்ப அப்பங்கிட்ட நிறைய காசு இருந்துச்சு, நமக்கு செல்வாக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த ரத்தம் என்ன கோல்ட் கலர்ல ஓடுமா, இல்ல தங்க மாதிரி ஓடுமா? எனக்கு புரியல. சௌந்தர்யா பாக்கக்குள்ள எனக்கு பெரிய நிறைய கேள்விகள் இருக்கு மக்களே, சரிங்களா? ஏன்னா இப்ப சாச்சனா அவர்கள் ஒரு 20 வயசு பொண்ணு லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களே சொல்றாங்க, நான் முத்து அவர்களிடம் நிறைய விடயங்களை கத்துக்கிட்டேன். அது நம்மளாலே பார்க்க முடிஞ்சது. அவங்க கடந்த 3 வீக் அந்த கோடு எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த மேச்சூரிட்டி லெவல் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது. ஆனா இந்த 30 வயசு அம்மா சௌந்தர்யா, அந்த நபர் வந்து சொல்லப்போனா ஒரு 10 வயசு குழந்தைக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி லெவல் கூட இல்லை. என்ன எங்க போய் சொல்றது? இதுக்கு வந்து அந்த சீசன் 7க்கு போன ஒருத்தன் அவனும் பிஆர் டீமை வச்சுட்டு போய் பிரதீப்பிட்ட செருப்படி வாங்கினான். அதுக்கப்புறம் வந்து பூர்ணிமாவை யூஸ் பண்ணான். அவங்க அக்கா 2 பேர் வந்து அவனுக்கு சொன்னதுக்கு அப்புறம் பிறகு நன்னவன் மாதிரி நடிச்சான். அவன் தான் பிஆர் வேலை பார்க்குறான், இனம் இனத்தோட சேரும் அப்படின்ற மாதிரி இந்த குப்பையால் பண்ற விடயங்கள் எல்லாம் தாங்க முடியல மக்களே. பட் what ever, ஆரம்பத்தில் சொன்னதான் நான் இப்படி சொல்றேன். இப்படியான வன்மம் பிடித்த நபர்கள், இப்படியான அந்த பேய்க்குணம் பிடித்த நபர்கள் பண்ற விடயங்கள், இவங்க இருக்கிற ஷோவை மக்கள் பார்க்குறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், மக்களிலிருந்து வந்த முத்துக்குமரன் அவர்களை வெற்றி பெற வைக்கணும். முத்துவின் வெற்றி எங்களது வெற்றி அப்படின்றதுக்கு தான் ஒட்டுமொத்த மக்கள் இந்த ஷோவை பார்க்குறாங்க. நீங்க இதெல்லாம் பார்க்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஓட்டை ஹாட்ஸ்டார்ல முத்துக்குமரனுக்கு போடுங்க. ஏனென்றால் மனிதனா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு நபர் முத்து தான். நன்றி.